ஶுபா⁴ம் ஹிரண்யப்ராகாராம் ஸமுத்³ரதநயாம் ஜயாம் நமாமி மங்களாம் தேவீம் விஷ்ணுவக்ஷஸ்தல ஸ்திதாம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் தொண்ணூத்தி நாலாவது திருநாமம் சமுத்திர தனயா என்பது. அடியனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமி அவர் முன்னொரு சமயம் பெசன்ட் நகர்ல அஷ்டலக்ஷ்மி கோவில் இருக்கிறதல்லவா, சென்னை பெசன்ட் நகர்ல, அந்த அஷ்டலக்ஷ்மி கோவில்ல திருப்பாவை உபன்யாசம் பண்ணார். அப்போ விசேஷமான சில அர்த்தங்கள் ஒவ்வொரு பாசுரம் அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஏன் ஒவ்வொரு எழுத்துக்குமே சாதித்தாராம். அதுல திருப்பாவை முப்பதாம் பாசுரம், வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் என்று ஆண்டாள் அருளியிருக்கிறாள். இதுல வங்கக்கடல் கடைந்த மாதவன்னு இருக்கு. வங்கக்கடலை perumal கடைஞ்சார்னு. perumal பார்க்கடலைத்தானே கடைந்தார், வங்கக்கடலையா கடைந்தார் என்று நமக்கு கேள்வி வருகிறது. இதற்கு வில்லூர் சுவாமி பல அர்த்தங்கள் சாதிச்சாராம். முதல் அர்த்தம் என்னன்னா, வங்கம் என்றால் கப்பல்னு அர்த்தம். வங்கக்கடல் என்று சொன்னால் கப்பல்கள் மிதக்கக்கூடிய கடல்னு அர்த்தம். வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகள்லாம் பார்க்கடல்ல திவ்யமான கப்பல்ல பயணிச்சு வந்து பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனை சேவிப்பாளாம். அப்போ பார்க்கடல்ல படுத்துன்னு இருக்க பெருமாளை சேவிக்க நித்தியசூரிகள் கப்பலில் வருவதால் கப்பலுக்கு வங்கம்னு பேரு. அதனால கப்பல்கள் நிறைந்த கடல் வங்கக்கடல். இது ஓர் அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம், அந்த கப்பலை விடுங்கோ, பெருமாளுக்கே கப்பல்னு பேர் இருக்கு. வங்கம்னா கப்பல்னு அர்த்தம்னு பார்த்தோமா, perumal தான் பிறவி பிணியையே கடக்க வைக்கக்கூடிய கப்பல். வைகுந்தன் என்பானோர் தோணி பெறாது, ஆண்டாளுடைய பாசுரம் நாச்சியார் திருமொழியில. அப்ப பெருமாளே கப்பலா இருக்கார். பெருமாள்ங்கிற பிறவி பிணியை கடக்க வைக்கும் பெரிய கப்பலே பார்க்கடல்ல தான் பள்ளி கொண்டிருக்கார். அதனால பார்க்கடலுக்கு வங்கக்கடல் என்று பெயர். அப்போ முதல் அர்த்தம், கப்பல்ல நித்தியசூரிகள் வந்து சேவிக்கிறார்கள், வங்கம்னா கப்பல், வங்கக்கடல்.
ரெண்டு, வங்கம்னா கப்பல், பெருமாளே பெரிய கப்பல், அவர் படுத்துட்டு இருக்கார், அதனால வங்கக்கடல். மூணு, வங்கம் என்றால் அலைகள்னு ஒரு அர்த்தம் இருக்கு. வங்கக்கடல்னா அலை நிறைந்த கடல். பாற்கடல்ல அலை எப்போதும் வீசிட்டே இருக்குமா. என்ன காரணம்னா அதுக்கு வில்லூர் சுவாமி சுவைபட ஒரு காரணம் சொல்றார். தீரே சயானம் தம் ராமம் மத்தியேச்ச மதுசூதனம் சச்சால ஜலதிஸ்தத்ர பஷ்யன்னிவ புனஃ புனஹா. அதாவது என்னன்னா, ராமபிரான் சமுத்திரராஜன்ட்ட சரணாகதி பண்ணிட்டு திருப்புல்லாணியில தர்பசயன பெருமாளா படுத்துட்டு இருந்தார் இல்லையா, கடல் வழிவிட வேண்டும் என்பதற்காக. அந்த திருப்புல்லாணி கடற்கரையில பெருமாள் படுத்துட்டு இருக்கிறத கடல் பார்த்துதான். நம்ம கடலுக்கு மத்தியில பாற்கடல்லையும் இதே மாதிரி தானே ஒருத்தர் படுத்துட்டு இருக்கார். அதனால கடல் நீர் என்ன பண்ணித்தான் கிடு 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 கிடுன்னு சென்டருக்கு போய் பாற்கடல்ல போய் பார்த்துதான். பார்த்தா அங்க ஆதிசேஷன் மேல பெருமாள் படுத்துட்டு இருக்கார். இதே மாதிரி தானே ஒருத்தர் கடற்கரையில தர்ப மேல படுத்துட்டு இருக்கார். மறுபடியும் கிடு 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 கிடுன்னு கடற்கரைக்கு வந்து சேத்துக்கரையில பார்த்துதான். பார்த்தா அங்கேயும் ஒருத்தர் அதே மாதிரி தர்பை புல்லுக்கு மேல படுத்துட்டு இருக்கார். அப்ப உள்ள ஒருத்தரை பார்த்தோமே, கிடு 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 கிடுன்னு உள்ள பாற்கடலுக்கு போச்சான். அங்க போய் பார்த்தா அங்கேயும் ஆதிசேஷன் மேல ஒருத்தர் படுத்துட்டு இருக்கார். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கா. அப்ப அவர் தான் இவரா, இவர் தான் அவரா? மறுபடியும் கரைக்கு வந்துதான். பார்த்தா தர்பசயனமா ராமன் படுத்துட்டு இருக்கார். திரும்ப அங்க போய் பார்த்தா யோக சயனமா ஆதிசேஷன்ல பெருமாள் படுத்துட்டு இருக்கார். அதனால கடல் கன்ஃபியூஸ் ஆயிட்டான், இவர் தான் அவரா, அவர் தான் இவரா. அதனால கடல் நீர் என்ன பண்றதா, வெளியில வருது உள்ள போறது. ராமன் தான் அவனான்னு பாக்கிறதுக்காக கரையை நோக்கி வருகிறது, பெருமாள் தான் இவரான்னு பாக்கிறதுக்காக உள்ளே நோக்கி போகிறது. வெளியில வந்து உள்ள போய், வெளியில வந்து உள்ள போய், இப்படி இப்படி வந்து வந்துதான் கடலிலே அலைகள் உருவாச்சு. அது வரைக்கும் அலைகள் கிடையாது. வில்லூர் சுவாமியோட அனுபவம், அது வரைக்கும் அலைகள் கிடையாது. எப்ப இவர் சேதுக்கரையில படுத்துக்க ஆரம்பிச்சாரோ, இவர்தான் அவரா அவர்தான் இவரான் டெஸ்ட் பண்றதுக்காகத்தான் அலைகள் என்பவை உருவானது. இப்ப வரைக்கும் கடலுக்கு இந்த திருப்புல்லானி தர்பசயன பெருமாள் தான் பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனா, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் தான் திருப்புல்லானி தர்பசயன பெருமாளா, அந்த வித்தியாசம் தெரியல. அதனாலதான் அலைகள் ஓய்வதில்லை. இப்போதும் அலைகள் வீசிட்டே இருக்கேன்னா அதுக்கு இன்னும் அந்த கன்ஃபியூஷன் தெளிவாகல. இப்படி அலைகளை உருவாக்கி அந்த அலைகடல்ல பள்ளி கொண்டான் அல்லவா, அதனால வங்க கடல். இப்படி அலைகளை உருவாக்கிய பெருமாளை உருவாக்கினார். அவர் உருவாக்கிய அலைகள் நிறைந்த கடல்ல அவரே படுத்துட்டார். அதனால வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை. அப்ப மூணு அர்த்தம் நல்லா இருக்கா? ஒன்று, கப்பல்ல நித்தியசூரிகள் வரா வங்கக்கடல். ரெண்டு, பெருமாளே கப்பலா இருக்கார் வங்கக்கடல். மூணு, வங்கம்னா அலை. இப்படி அலைகள் மோதக்கூடிய கடல் வங்கக்கடல். அந்த பார்க்கடலை கடைஞ்சு பெருமாள் என்ன பண்ணார்னா மாதவனை, மா என்ற மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிட்டார். மாதவன்னா மா என்ற மகாலட்சுமிக்கு கணவன் அர்த்தம். பார்க்கடலை கடைஞ்சார், லக்ஷ்மி வந்தா கல்யாணம் பண்ணிட்டார். மாங்கிற லக்ஷ்மிக்கு கணவனாக மாதவனாக ஆகிவிட்டார் அப்படின்னு அர்த்தம் சொன்னார். அப்புறம் வில்லூர் சுவாமி யோசிச்சாராம், இந்த மாதிரி அர்த்தங்கள்லாம் ரொம்ப பெரிய பண்டிதர்களுக்கு நாம சொன்னாவா ரசிப்பா, ஆனா சாமான்யமா இப்போ நம்ம போல இருக்கக்கூடியவர் ஜஸ்ட் பார்த்ததும் கேட்சியா ரசிக்கணும்னா அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லணுமே.
இன்னைக்கு வங்கக்கடல்னு நாம எதை சொல்றோம்னா வங்காள விரிகுடா, பே ஆஃப் பெங்கால். அந்த வங்காள விரிகுடாவை தான் சுருக்கமா வங்கக்கடல் வங்கக்கடல்னு இன்னைக்கு நாம சொல்லிட்டு இருக்கோம். அதனாலதான் வானிலை ஆய்வு மையத்துல கூட வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது இப்போது புயல் சின்னமாக உருவெடுத்து வந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாளா இல்லையா? அப்போ வங்கக்கடல்னா பே ஆஃப் பெங்கால். வங்கக்கடல் கடைந்த மாதவன் பே ஆஃப் பெங்காலை கடைஞ்சு மாதவன் ஆனார். எஸ், அதுவும் கரெக்டுன்ட்டார். எப்படின்னா வில்லூர் சுவாமியோட அனுபவம், வங்கக்கடல் கடைந்த பே ஆஃப் பெங்கால perumal அதே மாதிரி கடைஞ்சாராம். கடைஞ்சதும் பெசன்ட் நகர் பீச்ல பே ஆஃப் பெங்கால்லேருந்து அஷ்டலக்ஷ்மியாக மகாலட்சுமி வந்தா. அந்த அஷ்டலக்ஷ்மி ஆகிய மகாலட்சுமியும் கல்யாணம் பண்ணிட்டு மாதவன் மகாலட்சுமியின் கணவன் என்றாகி பெசன்ட் நகர் பீச்ல அஷ்டலக்ஷ்மி கோவில்ல எட்டு லக்ஷ்மியோடு perumal விளங்குறார். அதனால வங்கக்கடல் கடைந்த பே ஆஃப் பெங்காலை கடைந்து அதிலேந்து அஷ்டலக்ஷ்மியாக தாயார் வர அவளோடு விளங்குகிறார். இந்த வங்கக்கடல் மட்டும் இல்லையா, அப்படியே பாம்பே பக்கம் போனாராம். மும்பையிலையும் அதே மாதிரி அங்க பக்கம் அரேபியன் சீன் நாம பொதுவா சொல்லிட்டு இருக்கோம், அந்த அரபிக்கடல் அப்படின்னு. அது எந்த கடலோ அந்த கடலையும் perumal கடைந்தார். அந்த கடல்ல இருந்து லக்ஷ்மி வந்தா, அதான் மும்பையில மகாலட்சுமி கோவில்னு அந்த கடல்ல இருந்து தோன்றிய லக்ஷ்மியையும் திருக்கல்யாணம் பண்ணிட்டார். அதனால வங்கக்கடல் கடைந்த மாதவன்னா வெறும் திருப்பாற்கடலை மட்டும்தான் கடைஞ்சு லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணிட்டார்னு இல்ல, லக்ஷ்மி எல்லா கடல்ல இருந்தும் தோன்றுவாளாம். அதுக்கு உபலட்சணமா தான் மேற்கு கடல்லேருந்து மும்பையில மகாலட்சுமியாக, கிழக்கு கடல்லேருந்து சென்னை பெசன்ட் நகர்ல அஷ்டலக்ஷ்மியாக காட்சியளிக்கிறாள். ஏன்பா எல்லா கடல்லேருந்தும் வரணும்னா, பார்க்கடல் என்பது நம்ம கண்ணுக்கு தெரியாது, தேவர்களுக்கு தான் தெரியும். அப்போ தேவர்களுக்கு அனுகிரகம் பண்ண பார்க்கடல்லேருந்து வந்தான்னா, நம் போன்ற மனிதர்களுக்கு அனுகிரகம் பண்ண உப்பு கடல்லேருந்தும் தாயார் தோன்றியிருக்கிறாள். அதனால தான் தொண்ணூத்தி நாலாவது திருநாமம் சமுத்திர தனையா. முப்பதாவது திருநாமம் பாருங்கள், க்ஷீரோத சம்பவா, பார்க்கடல்லேருந்து தோன்றியவள். தொண்ணூத்தி நாலாவது திருநாமம் குறிப்பிட்டு பார்க்கடலை சொல்லல. சமுத்திரம்னா பொதுவா எல்லா ஓஷன்ஸ், எல்லா சீஸையும் குறிக்கும், எல்லா கடலையும் குறிக்கும். அதனால பார்க்கடல்லேருந்து தோன்றியவள் முப்பது க்ஷீரோத சம்பவா. எந்த கடலா இருந்தாலும் அதிலிருந்து தோன்றுபவள் தொண்ணூத்தி நாலு சமுத்திர தனையா. அதனாலதான் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம் பாருங்கள். மதிதாத் உததேர் ஜாதா மாதவ பிரேயசீரமா முனிபி கதிதா தஸ்மாத் சமுத்திர தனயாட்சயா என்று, சமுத்திரம் என்றால் கடல், தனையானா மகள், கடலுக்கு மகளாக தோன்றியவள், பார்க்கடல் இல்ல, கடலுக்கு மகளாக தோன்றியவள். அதனால இது எல்லா கடலையும் குறிக்கும் என்று வில்லூர் சுவாமி அனுபவிச்சிருக்கார். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அவரும் அப்படித்தான் விளக்கம் அருளி இருக்கிறார். அதனால தொண்ணூத்தி நாலாவது திருநாமம் சமுத்திர தனையா, கடலில் இருந்து அவதரித்தவள் என்று பொருள். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து பெசன்ட் நகர் பீச்சில் நமக்காக தோன்றிய அஷ்டலக்ஷ்மியையும் மும்பை கடலிலிருந்து தோன்றிய மகாலட்சுமியையும் தியானித்துக் கொண்டு சமுத்திர தனயாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் கடல் போன்ற தாயாருடைய அனுகிரகம் நிறையும்படியாக அவளை அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.